வணக்கம், நான் மீண்டும் Sivakumar Germany யில் இருந்து இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு வேறு வேறு சாப்பாடுகள் செய்து பார்த்துனாங்க. இன்றைக்கு உங்களுக்கு எப்படி மந்தரீனன் கேக் செய்கிறது, அதாவது அந்த இங்கே ஐரோப்பாவில் இருக்கிறாங்களே தெரியும் மந்தரீனன், கிளமந்தரீனன், அந்த மந்தரீனன் கேக் எப்படி செய்கிறேன்னு காட்டித்தரேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நான் இப்போ உதாரணத்துக்கு மந்தரீனன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வா வாழைப்பழம் போடலாம், பிஹெச்எஸ் போடலாம், பிளாமன் போடலாம், உங்களுக்கு வே வேண்டிய பழங்களை போட்டு செய்யலாம். இப்போ அது தெர்மோமிக்ஸில் செய்வோம். கிரைண்டர், அதாவது கிரைண்டர் ஸ்பெஷல் தெர்மோமிக்ஸ், அதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அடித்து செய்கிறதான் அந்த கேக். இப்போ கேக் செய்முறையை பார்ப்போம், அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். நன்றி. பொருட்கள் வந்து இருநூறு கிராம் மா, நூறு கிராம் சீனி, நூறு கிராம் பட்டர், ஒரு ஓரளவான மந்தரைனன், அதோட ஒரு நூறு மில்லி பால், மூன்று முட்டை, ஒரு கரண்டி பேக்கிங் பவுடர் அதாவது பக்குல்வர், கொஞ்சம் உப்பு, அதோட கொஞ்சம் வனிலா பாஸ்தா. நான் வனிலா பாஸ்தா போடுறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் வனிலா இருந்தால் வனிலா போடுங்க. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ இந்த தெர்மோமிக்ஸ் அதாவது கிரைண்டர், இது ஸ்பெஷல், இது இதை எடுங்க. இப்போ இதுக்குள்ள எல்லாத்தையும் போடுங்க. இப்போ வந்து முதல்ல மூன்று முட்டை போடுவோம். இப்போ எடுத்து வச்ச பாலை வர்றீங்கள். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அடிக்கலாம். என்ன இப்போ உப்பு, இப்போ இனிப்பு சாமான் செய்ய உப்பு போடணும். கொஞ்சம் பக் அதாவது பேக்கிங் பவுடர், நூறு கிராம் சீனி, இருநூறு கிராம் மா, அடுத்தது நூறு கிராம் பட்டர், எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அடிக்க வேண்டிய. மற்றது நான் கொஞ்சம் வனிலா பாஸ்தா போடுறேன். உங்கள்கிட்ட வனிலா சுக்கர் இருந்தால் வனிலா சுகர் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வனிலா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் போடலாம். ஓகே, இப்போ இதை கிரைண்டரில் அடிப்போம் எல்லாத்தையும். இது வெரி சிம்பிள் செய்கிற. இப்படி ஒரு மிக்சர் மிக்சர் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் செய்யுங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அடித்தா காணும்.
பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் அடிச்சது பார்த்தீங்களா? கேக் ரெடி. ஒரு அஞ்சு நிமிஷம் வேலையும் இல்லை. பாருங்க, இனி இதை ஒரு கேக் செய்கிற பாத்திரத்தில் போட்டு பாக்கம் பண்ணுவோம், பேக்கிங் பண்ணுவோம். ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ராட்டில் ஒரு மணித்தியாலம். இப்படி கேக் செய்கிற ஃபோம் எடுங்க. பேக் அடித்த கேஸ் இதுவெல்லாம் இதுக்கெல்லாம் விடுறீர்கள். இப்போ அரைவாசியை விட்டுட்டு இப்போ இந்த மந்தரினன் இந்த மந்தரினனை இதுக்குள்ளே போடுங்க. இதே மாதிரி நீங்கள் வாழைப்பழம், மற்றது வந்து ஃப்ளவர்மன், அப்ரிகோசன் அது வரலையும் செய்யலாம். ஏன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஸோ இப்போ இதை அடுக்கிட்டு இப்போ என்ன செய்யுங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிச்சத்தை இதுக்குள்ளே போடுறீங்க. பாருங்க, இனி இப்படியே ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ராட்டில் ஒரு மணித்தியாலம் பேக்கிங் பண்ணுவோம். பாருங்க, ஒரு நூற்றி எழுபத்தி அஞ்சு கிராட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக்கிங் பண்ணுவோம். வேறு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சிருக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போம் அப்படி இருக்குமா இல்லையா மந்தரைனன் கேக். கூகன் அந்த கேக் அடித்து முடிஞ்சது. பாருங்க, வடையை வந்திருக்குது. இப்போ அடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. இதான் மந்தரைனன் கூக்கன், மந்தரைனன் கேக், கூக்கன் அந்த மந்தரைனன் கேக் நல்ல வடிவ வந்திருக்கு. இப்போ வட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. இதுக்கு மேலே நீங்கள் சீனி கூட சுகர் அதை கூட சுகர் போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்ல வடிவம் வந்திருக்கு. நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா நல்லா சூப்பராக இருக்கும்.
இல்லைங்க, மந்தரின் கடிபட சூப்பராக இருக்கும். அது சுட சுட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மந்தரினும் சுட சுட பக்கம் பண்ணது பாருங்கள். இதை நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல சாஃப்டாக நல்ல வடிவாக இருக்கும், செம டேஸ்ட். என்ன நீங்கள் சாப்பிட்டு பார்ப்ப பார்க்க போகிறீங்களா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. ஆ, நல்ல மந்தரினும் சூப்பர் லைக்கா. ம் செம டேஸ்ட். அது இது இந்த இந்த ரெசப் ரெசிப்பியை பார்த்து நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். என்னுடைய யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ண, அப்ப நேரம் பண்ண. Okay, bye.
What does perfect even mean?